டேய் மவனே, எதுக்குடா எல்லாரையும் வர சொல்லிருக்க? அம்மா, என் பொண்டாட்டி பகல்ல தான் சிரிப்புன்னா இருக்கா, நைட்ல என்ன சிங்க பெண்ணே சிங்க பெண்ணே அப்படின்னு மாறிடுறாளா? நைட்ல அவ பேயா மாறிடுறாமா. என்னது பேயா மாறிடுறாளா? ஏற்கனவே அவ மூஞ்சி பேய் மூஞ்சி வாடகை வாங்கி வச்ச மாதிரி தான் இருக்கு. ஏம்மா பேய் பிடிச்சிங்குதுமா அவளுக்கு. என்னடா சொல்ற, பேய் பிடிச்சிங்குதா? ஐயோ அத்தாடி, அப்போ இத்தனை நாளா பேய் சமைச்சு தானே சாப்பிட்டுருக்கனா? அம்மா, எனக்கு தெரிஞ்ச சாமியார் ஒருத்தர் இருக்காருமா, அங்க கூட்டிட்டு போய் இவளுக்கு பேய் ஓட்டலாமா? பேய் பிடிக்காதப்பவே படாத பாடுபடுத்துவா எங்களை, இப்ப பேய் வேற பிடிச்சிருக்கா, என்ன பாடுபட போறோமோ நாங்க. சரி வா போலாம். என்னண்ணா, இவர் தான் அந்த மரத்தடி சாமியார். இவங்களுக்கு தான் பேய் பிடிச்சிங்கதா, அதை நீ தான் கண்டுபிடிக்கணும். யாருப்பா இந்த கேள்வி? அம்மா கொஞ்சம் பேசாம கொஞ்சம் சும்மா இருமா. உன் பேர் என்னம்மா?
காஞ்சனா.
நீ காஞ்சனாவோ இல்ல இங்கு தீர்ந்து போன பேனாவோ, இந்த பொண்ணு உடம்புக்குள்ள எதுக்கு வந்திருக்க சொல்லு.
நான் லவ் பண்ண பையனை தான் இந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிருக்கேன்.
என்னது லவ்வா? என்னடா சொல்றான் அந்த பொண்ணு? அம்மா அம்மா, எனக்கு காஞ்சனாவும் தெரியாது காஞ்ச மிளகாவும் தெரியாதும்மா. ஏன் மூஞ்ச பார்த்தா யாராவது லவ் பண்ணுவாங்களாமா? அதானே, உனக்கு கல்யாணம் நடந்ததே உலக அதிசயம், இதுல லவ் வேற கேக்குதா உன் மூஞ்சிக்கு?
சாமியாரே, மச மசன்னு பேசாம பேய் ஓட்டுற வேலையை பாருங்க.
இருமா, நானும் ஓட்டணும் தான் பாக்குறேன், ஓட்டவும் முடியாம ஓடவும் முடியாம மாட்டிக்கிட்டு இருக்கேன்.
என்ன எப்படி பேசுற? நீ பேய் ஓட்டுறாள் தானே?
நான் பேய் ஓட்ட மாட்டேன், ஆட்டோ தான் ஓட்டுவேன். என்னையா சொல்ற, ஆட்டோ ஓட்டுற நீ எப்படியா பேய் ஓட்டுவேன்? ஆட்டோ ஸ்டாண்டுக்கு போய் யார் நல்லா ஓட்டுவாங்கன்னு கேட்டம்மா, அதான் நல்லா ஓட்டுவாங்கன்னு சொன்னாங்கம்மா. நான் பேய் ஓட்டுறவனை கேட்டா அவன் ஆட்டோ ஓட்டுறவனை அனுப்பிச்சிட்டாம்மா. சரி விடுமா, ஆட்டோவே வேகமாக ஓட்டும் போது பேய் வேகமாக ஓட்ட மாட்டானாம்மா? பாக்குறவங்க எல்லாரும் காலி. நெட்ட கழுத்தை ஒட்ட நறுக்கி வட்ட வட்டமா காக்காக்கு போடுவேன். ஓடி போயிடு ஓடி போயிடு.
யார ஓடி போக சொல்ற? நான் ஓடி போக மாட்டேன். என் நாடி நரம்பெல்லாம் அந்த கண்ணை ஆடிக்கிட்டு இருக்கான் டான்ஸ். இந்த டான்ஸை பார்த்துக்கிட்டு கிடக்க தவம் கிடக்கு என்னோட ஹைஸு. உன் மார்பில் விழி மூடி தூங்குகிறேன் பூமி லோகத்தில், நீ எப்ப வருவேன்னு காத்து கிடக்கேன் ஆவி லோகத்தில். உன் உயிரை எடுக்காம ஓய மாட்டேன், உன் குடும்பத்தை அழிக்காம போக மாட்டேன். தினமும் நிதமும் அந்த கண்ணன் நினைவில் வாழும் காஞ்சனா இவள். வாயை நீங்கள் பொழக்காமல் அனுப்பி வைங்கள் கொடைக்கானல், ஹனிமுல் நாங்கள் போய் வாரும் ஜாலியாக.
சாமி, என் பையன் இந்த பேய்கிட்ட இருந்து காப்பாத்தி கொடுங்க. ஓம் ரீம் கீம் சீம் சீம் சாம் சோம் சோம் சாம் தாம் தூம் தூம். ஓம் நெட்ட காளி உன்னை ஓங்கி அடிச்சா நீ காளி. பறக்காத அப்படி பறக்காத, நீ பறந்து பறந்து என் உயிரை எடுக்காத. பறந்துக்கிட்டே தான் நீ கடந்த எப்ப நானும் அடக்கு வண்டி. அந்த கண்ணு பாவம் இல்லையா, கோழி கண்ணு உனக்கு கிடைக்க மாட்டானா?
அரலூசு பையனை விட்டு தள்ளு, ஷாருக்கான பார்த்து விடு சொல்லு. ஷாருக்கான் தான் உனக்கு ஏத்தவர்மா, புறன் மெஞ்ச மூஞ்ச விட்டு தள்ளுமா.
சாமியாரே, நீங்க கரெக்டாக தான் சொல்றீங்க. இனிமே இந்த அருளும் சாந்த கண்ணை எனக்கு வேணாம். நான் போயிட்டு வரேன். போய் வா போய் வா நட்டக்காளி பூதம் பூதம், இனிமே எங்க வாழ்வில் சந்தோஷம் எப்போதும்.